உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். உலக விவசாயிகளின் அறுவடை தினமாக போற்றப்படும் இந்த பொங்கல் தினம் உலகம் முழுவதும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களால் உற்சாகத்தோடு கொண்டாடப்பட்டு வருகின்றன. அனைவருக்கும் வாழ்த்துக்கள். காங்கிரஸ் கட்சியினுடைய மாணிக் தாக்கூர் இன்னைக்கு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, காங்கிரஸ் கட்சி கூட்டணி ஆட்சியில் பங்கெடுக்கும் பொழுது ஒரு முடிவோடு செயல்படுகிறது. அதாவது அதிக வருமானம் வரு வரக்கூடிய பொதுப்பணித்துறை, பாசனத்துறை, நெடுஞ்சாலைத்துறை, சுரங்கங்கள் மற்றும் நகர்ப்புற வளர்ச்சி போன்ற துறைகளை நாடி செல்வதில்லை. அதற்கு பதிலாக மக்களை மையமாக வைத்து வைத்து செயல்படக்கூடிய சுகாதாரத்துறை, பெண்கள் மற்றும் குழந்தைகள் நலன், சமூக நீதி மற்றும் காதி கைத்தறி இதை போன்ற துறைகள் மட்டும்தான் நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம். ஏற்கனவே மகாராஷ்டிரா, கேரளா, ஜார்க்கண்ட், பீகார் போன்ற மாநிலங்கள் இப்படியான எளிய துறைகளை மட்டும்தான் காங்கிரஸ் கட்சி பொறுப்பேற்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, அரசியல் என்பது எங்களுக்கு ஒப்பந்தங்கள் அல்ல, அது மக்கள் சேவை. இதுதான் காங்கிரஸ் மாடல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலே சிரிப்பாக தான் இருக்குது. மக்கள் சேவை, உங்களை வந்து கஷ்டப்பட்டு உங்கள் கூட்டணி கட்சியை சேர்ந்த தொண்டர்கள் எல்லாம் உழைச்சி எம்பி ஆக்கினா கூட திரும்ப அந்த மக்களை போய் சந்திக்க போகிறதில்ல. இந்த லெவலில் தான் உங்களுடைய உழைப்பு இருக்குது. விஜய் சொன்னார்ல, சிஎம் சார் நான் வீட்டில் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் இருப்பேன் அப்படின்னு சொன்னார்ல, அதே போல் தான் நீங்கள் டெல்லி வீட்டில் இருக்கீங்க, இல்லைன்னா சென்னை சென்னை வீட்டில் இருக்கீங்க, மக்களை போய் சந்திக்கிறது அதெல்லாம் வேர்க்கும், அதெல்லாம் பண்ண மாட்டோம் அப்படின்னு தான் காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு நிலைப்பாடாக இருக்குது. இதுதான் காங்கிரஸ் கட்சி உழைக்கும் லட்சணம். இப்போ கூட பாருங்களேன், காங்கிரஸ் கட்சியில் rahulgandhi என்ற ஒரு தனிநபர் மட்டும் தான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் அவர் பேசுறதுக்கு ஆதரவாக எந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் குரல் கொடுப்பதில்லை. அப்படியே நமக்கு என்ன இருந்துச்சு அப்படின்ட்டு அவங்க தனி ரூட்டில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, அந்த முழக்கத்தை மட்டும் தொடர்ந்து தமிழ்நாட்டில் எழுப்பிட்டே இருக்காங்க. திமுகவுடைய முக்கியமான கொள்கையே மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. எல்லா கட்சிக்குமே ஒரே மாதிரியான கொள்கை கிடையாது. எக்ஸாம்பிள் பாருங்களேன், திமுக வந்து எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன்ட்டு ஒரு பத்து சதவீத இடஒதுக்கீடு கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து கடுமையாக எதிர்க்குது. இது சமூக நீதிக்கு எதிரானு சொல்லுது. ஆனால் காங்கிரஸ் கட்சி அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அந்த சட்டம் வந்து பாராளுமன்றம் தாக்கல் செய்த போது அந்த சட்டத்தை வரவேற்றது. காங்கிரஸ் கட்சி வரவேற்றது, கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்றது. இப்படி இருக்கும்பொழுது ஒரே கருத்து இல்லாமல் ஒரு கூட்டணியாக சேர்ந்திருக்கும். எல்லா கட்சியுமே ஒரே கருத்து கொள்கையில் இருந்தாக்கா எல்லாமே வந்து தனித்தனி கட்சியாக இருக்க வேண்டியதில்லை, ஒரே கட்சியாக மாறிடலாம். ஆனால் அப்படி இல்லாமல் ஒவ்வொரு கட்சி கூட்டணி கட்சியில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை இருக்குது, ஒரு நிலைப்பாடு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் வேற கொள்கை நிலைப்பாடு கொண்டிருக்கக்கூடிய கட்சி வந்து கூட்டணி அமைச்சரில் சேர்த்தாக்கா வேற மாதிரி கன்ஃபியூஷன் இருக்குன்ற காரணத்தினால்தான் மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, எல்லா மாநிலங்களுடைய ரெப்ரசன்டேஷனும் மத்தியில் ஆட்சியில் மீது இருக்கணும் அப்படின்னு தான் திமுக கொள்கையாக இருக்குது. அதை புரிஞ்சிக்காம தொடர்ந்து என்ன அது ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஏன்னா இதை பார்த்தீங்கன்னாக்கா இந்த காங்கிரஸ் கட்சியை டீல் பண்ணுற விஷயத்தில் மம்தா பானர்ஜியோட நிலைப்பாடு தான் மிக சரியானது. இவங்க இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாங்க, நீ என் கூட்டணியே வர வேணாம் அப்படின்ட்டு வெட்டி விட்டாங்க. காங்கிரஸ் கட்சியை அவங்க கூட்டணியில் சேர்த்து விட்டுறீங்க, தனியாக நில்லுங்க அப்படின்ட்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து திமுக என்பது காங்கிரஸ் கட்சியை தூக்கி சுமக்குது.
காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் கூட rahulgandhi தான் அடுத்த பிரதமர் அப்படின்ட்டு ஒரு சொல்ற தயங்க நிலையில் தமிழ்நாட்டுடைய இப்போது முதலமைச்சராக இருக்கும் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அடுத்த பிரதமர் rahulgandhi அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அறிவிச்சார். காங்கிரஸ் கட்சிக்கு திமுக அதிக செல்லம் கொடுத்துதான் எனக்கு தோணுது. தேசிய கட்சியான பாஜகவை எதிர்ங்க அப்படின்னு சொன்னாக்கா, ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மாநில கட்சிகளை வந்து நோண்டுறதே வேலையை வச்சிருக்காங்க. இப்போ கூட பாருங்க, இவ்வளவு செஞ்ச இவ்வளவு திமுக பிஜேபியோட முக்கியமான வேண்டுகோளை திமுக நீங்கள் எங்களோட நீங்கள் கூட்டணி வச்சுக்க வேண்டியதில்லை, ஆனால் காங்கிரஸை கூட்டணியில் சேர்க்காதீங்க, அவங்களை கழட்டி விடுங்க, தனியாக விடுங்க. முக் பாரத் காங்கிரஸ் இல்லாத சொல்லுவாங்க, காங்கிரஸ் இல்லாத இந்தியாங்கிற கொள்கையை வந்து நிறைவேற்றுறதுக்கு திமுக தான் தடையாக இருக்கு என்பது தான் பிஜேபியுடைய மனக்குறை. ஆனால் அரசங்கியாக இருக்கக்கூடிய பிஜேபி முழுசங்கினா காங்கிரஸ் கட்சியில் உள்ள அரசங்கியாக தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்னாக்கா, அவர் பயங்கர கருப்பாக இருப்பார், இவர் கருப்பாக பயங்கரமாக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்களா, இதுதான் இந்த ரெண்டு கட்சிக்குள்ள வித்தியாசம். இந்த லெவலில் தான் இருந்துட்டு இருக்கு. கூட்டணி கட்சிகள் டிஸ்டர்ப் பண்ணுறதே ஒரு தொடர் வேலையாக காங்கிரஸ் வச்சு வச்சுட்டு இருக்கு. இதை ஏற்கனவே பார்த்துட்டோம், பீகாரில் என்ன நடந்துச்சு எல்லாம் பார்த்து தான் இருக்கும். இப்போ தமிழ்நாட்டில் அவங்க வந்து ஒரு துணிச்சலாக சொல்ல முடியல, நாங்கள் தனிச்சிருந்தா ஒரு பத்து எம்எல்ஏக்கள் நாங்கள் தனியாக வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்களால சொல்ல முடியல. அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு வந்து எல்லா தொகுதியிலும் ஐயாயிரம் ஓட்டு பத்தாயிரம் ஓட்டு இருக்குது, அந்த ஓட்டுகளை வச்சு தான் காங்கிரஸ் திமுக ஜெயிக்க முடியும், வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, எங்களால் தனிப்பட்ட முறையில் நாங்கள் தனிச்சு போட்டிட்டாக்கா ஒரு பத்து சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க சொல்ல முடியல. இப்போ ஒவ்வொரு நாளும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு மாணிக் தாக்கூர். அவர் எவ்வளோ ஓட்டு வித்தியாசத்தில் விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்துடைய மகன் விஜய் பிரபாகரன் வெற்றி பெற்றார் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்பது ஓட்டு வித்தியாசத்தில். இவர் ரெண்டாயிரத்தி பதினாலில் திமுக காங்கிரஸ் தனித்தனியாக போட்டிடுச்சு. அந்த சமயத்தில் விருதுநகர் தொகுதியில் இதே மாணிக் தாக்கூர் தான் போட்டிட்டார். அவர் வாங்கின ஓட்டு எவ்வளோ தெரியுமா? முப்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு. சராசரியாக ஒரு தொகுதிக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ஓட்டு சட்டமன்ற தொகுதிக்கு வாங்கியிருக்காங்க. இதுதான் இவங்களுடைய லட்சணம். இப்படி இருக்கக்குள்ள காங்கிரஸ் இல்லைனாக்கா திமுக வெற்றி பெற முடியாது, அதனால எங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேணும்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருந்த திமுக தொண்டர்கள் யாருமே ரசிக்கலை. திமுக தலைமை அமைதியாக இருக்குது. இப்போ என்ன தகவல் வந்துருக்குனாக்கா, இப்போ வந்து இப்படி வந்து ஒரு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு மிரட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இவங்க அவங்களுக்கு வந்து திமுக கூட்டணி விட்டு போகிறதுக்கு விருப்பம் இல்லையா, இங்கே தான் ஸ்டே பண்ண வைப்பாங்களாம். ஆனால் இப்படியெல்லாம் டிமாண்ட் பண்ணால் தான் அதிக சீட்டுகள் கிடைக்கும், இல்லைனா ஏற்கனவே கொடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கொடுத்த இருபத்தஞ்சு சீட்டை கூட கொடுக்காம குறைச்சிருவாங்க, அதனால நம்ம இப்படியெல்லாம் பண்ணால் தான் நமக்கு அதிக சீட்டுகள் கொடுப்பாங்க அப்படிங்கிற காரணத்தினால தான் இவங்க பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்களாம். இப்படிலாம் இந்த டெய்லி ஒரு ஒரு பேச்சு. அவர்களுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்னன்னாக்கா, செல்வ பெருந்தகை என்பவர் ஒரு பட்டியலத்தை சேர்ந்தவர், அவர் மாநில தலைவராக இருக்கார், அவர்கிட்ட போய் நாங்கள் சீட்டுக்காக நிற்கிறோமா அப்படின்ட்டு ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு மேல்ஜாதி மனப்பான்மையும் இந்த தலைவர்கிட்ட மாணிக் தாக்கூர், அப்புறம் ஜோதிமணி, இந்த திருச்சி வேலுச்சாமி இவர்கள் போன்றவர்களுக்கெல்லாம் இருக்குது. ஜோதிமணி கூட எல்லாம் சொன்னாங்கல்ல, தமிழ்நாடு காங்கிரஸ் வந்து அது வீழ்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதுக்கெல்லாம் காரணம் செல்வ பெருந்தகை தமிழ்நாடு மாநில தலைவராக இருப்பது அவங்களுக்கு பிடிக்கல. இதுதான் நான் தொடர்ந்து இவங்க பிரச்சனை பண்ணிட்டே இருக்காங்க. காங்கிரஸ் திமுக பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்போதுமே கூட்டணி கட்சியில் கூட்டணி விட்டு போங்கன்னு வெளியே அனுப்ப மாட்டாங்க. நீங்கள் விருப்பம் தான் இவங்க எல்லாம் போங்க அப்படின்னு தான் திமுக நிலைப்பாடு. அந்த அடிப்படையில் அவங்க ரொம்ப அமைதி காத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து எப்படின்னாக்கா, நாங்கள் காங்கிரஸ் கட்சியெலாம் இருப்போம், ஆனால் எங்களுக்கு ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு இவங்க பேசிட்டு இருக்காங்க. இது வந்து எங்களுக்கு நீங்களானாக்கா எங்களுக்கு போகிறதுக்கு இன்னொரு இடம் இருக்குது, தவெக என்ற கட்சி இருக்குது அப்படின்னு இவங்க சொல்லாமல் சொல்லிட்டு சீட்டை ஜாஸ்தியாக வாங்க பார்க்குறாங்க. சீட்டை ஜாஸ்தியாக வாங்கி என்ன பண்ண போறீங்க? எப்படி இருந்தாலும் தோக்க தான் போகிறீங்க. அந்த தொகுதி எல்லா தொகுதியிலையுமே திமுக காரன் தான் வேலை பார்த்து ஜெயிக்க வைக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம், மாணிக் தாக்கூர் என்ற இந்த மனிதர் இனிமேல் ஒரு வார்டு கவுன்சிலராக கூட ஆக முடியாது. அவ்வளவு அவ்வளவு கோபத்தில் இருக்காங்க திமுக தொண்டர்கள். அவர் விருதுநகர் தொகுதியில் அடுத்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு சீட்டு காங்கிரஸ் ஒரு சீட்டு கொடுத்துச்சுன்னா நிச்சயமாக அந்த சீட்டு அவர்களால் வெற்றி பெற முடியாது. அந்த தொகுதியில் அவர்கள் தோல்வி அடைவது தான் அதிக வாய்ப்பு இருக்குது. இதுதான் உண்மையான கலவரமாக இருக்குது. ஆனால் இப்படியாவது திமுக தலைமை எப்படியாவது நினைக்கவே நினைக்காது. கூட்டணி கட்சிகளையும் வெற்றி பெற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குன்னு தான் திமுக கொள்கை. ஆனால் திமுக தொண்டர்கள் இதை போன்ற சில்மிஷங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நிச்சயமாக தோற்கடிப்பார்கள்.